நமக்கு ரெண்டு விதமான சோதனை இருக்குங்க. அல்லேலூயா. ரெண்டு விதமான சோதனை. ஒரு சோதனை என்ன அப்படின்னா, நாம் கர்த்தர் நம்ம என்ன பண்ணுவாரு? சோதிப்பார். நான் சோதிக்கப்பட்ட பின், என்னது, நான் புடமிடப்பட்ட பின், நான் பொன்னாக விளம்ப. கர்த்தர் சம்டைம்ஸ் நம்மளை புடமிட்டு சோதித்து, வசனம் சொல்லுகிறபடி ஆபிரகாமை போல கர்த்தர் சம்டைம்ஸ் சோதிப்பார். சில டைம் யாக்கோபில் நம்ம வாசிக்கிறபடி அவன் தவன் அவன் அவன் தன் தன் சுய இச்சையினால் சிக்குண்டு சோதிக்கப்படும். ரெண்டு இருக்கு. ஒன்னு, கர்த்தர் சில வேளைகள்ல நம்ம சோதனைகளின் பாதையில் நடத்துவார். அதனுடைய முடிவு என்ன தெரியுமா? இது ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. கர்த்தர் ஒருவேளை சில சோதனைகளின் வழியாக நம்மை நடத்தினால் அதனுடைய முடிவு ஆசீர்வாதம், மகிமை, கனம். அல்லேலூயா. ஆனா நானே என்னுடைய ஆசையில, ஆசை நமக்கு இருக்கிற ஆசையில போய் எதிலாவது ஒருத்த சிக்கிட்டோம்னா அதனுடைய முடிவு இழப்பு. அல்லேலூயா. இழப்பும் அவமானமும். இப்படி பேதுருவை மட்டும் கர்த்தர் ஃபோக்கஸ் பண்ணி சொன்னார். இன்னைக்கு காலையில சர்வீஸ் நடந்தது, மார்னிங் சர்வீஸ் சர்ச் ஃபுல்லா இருந்துச்சு. அல்லேலூயா. செகண்ட் சர்வீஸ் சர்ச் ஃபுல்லா இருந்துச்சு. இந்த சர்வீஸ்ல உங்களை கர்த்தர் கொண்டு வந்திருக்கிறார். ஆமென். இன்றைக்கு கர்த்தர் எப்படி பேதுருவை ஸ்பெசிபிக்கா பேதுருவேன்னு கூப்பிட்டு சொன்னாரோ அப்படி உங்களை கர்த்தர் இன்றைக்கு, இது புதிய மெசேஜ் உங்களுக்காக, என்னன்னா உங்களை பார்த்து கர்த்தர் சொல்கிறார், ஒரு மணி நேரமாவது ஜெபம் பண்ணு. அல்லேலூயா. கர்த்தர் ஒரு வார்த்தை சொன்னார்னா அதை நெக்லெக்ட் பண்ணிட்டோம்னா பிரச்சனை நமக்கு தான். பேதுரு என்ன பண்ணிட்டாரு? அசந்துட்டார். ஏன்னா கர்த்தருக்கு தெரியும் பேதுரு தான் என்ன பண்ண போறான் மறுதலை. இன்கேஸ் அந்த ஒரு மணி நேரம் பேதுரு மட்டும் ஜெபித்திருந்தார்னா கண்டிப்பா அந்த சோதனை அவரை வரும் வரும் பொழுது அதை அவர் மேற்கொண்டிருப்பார். அல்லேலூயா. ஆமென். அதனாலதான் கர்த்தர் சொல்றாருப்பா, சோதனை இந்த பூமியில வாழ்ற நாட்கள் எல்லாம் கடைசி மொமெண்ட் வரையும். நீங்க வாலிபர்களுக்காக நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு விசேஷமான வாலிபர் கூட்டம். வாலிபர்களா இருக்கிறது மட்டும் இல்லைங்க, நம்ம சாகும் வரைக்கும் நமக்கு என்ன இருக்கு? டெம்டேஷன்ஸ் இருக்கு. ஆமென்.